வாழ்க்கையின் இன்றைய நாளுக்கான வார்த்தை. நான் உன்னை பெரிய ஜாதியாக்கி உன்னை ஆசீர்வதித்து உன் பேரை பெருமைப்படுத்துவேன், நீ ஆசீர்வாதமாய் இருப்பாய். ஆதியாகமம் 12:2. இன்று உங்கள் வாழ்க்கை ஒருவேளை மற்றவர்களுக்கு முன் சாதாரணமாக இருக்கலாம். உங்கள் உறவுகளால் நீங்கள் தள்ளப்பட்ட நிலைமையில் இருக்கலாம். உங்கள் சிறுமையை தேவன் அறிந்திருக்கிறார். அவர் சிறியவனை புழுதியிலிருந்து எடுத்து எளியவனை குப்பை நின்று உயர்த்தி பிரபுக்களோடும் ராஜாக்களோடும் உங்களை அமர பண்ணும்படி உங்களை பெரிய ஜாதியாக மாற்றுவார். அது மட்டுமல்ல, நீங்கள் எந்த இடத்தில் ஒதுக்கப்பட்டீர்களோ அதே இடத்தில் உங்கள் பெயரை பெருமைப்படுத்துவார். உங்களை ஆசீர்வாத வாய்க்காலாக வைப்பார். அதற்கு நாம் செய்ய வேண்டியது கர்த்தரை விசுவாசிப்பதே. அன்று ஆபிரகாமுக்கு வாக்குரைத்து அதை நிறைவேற்றின கர்த்தர் எனக்கும் செய்ய வல்லவர் என்று விசுவாசித்து அவர் வழியில் நடக்கிறவர்களுக்கு இந்த ஆசீர்வாதம் உரியதாகும். ஆமேன். God bless you. Have a nice day.